கர்த்தர் நல்லவர். நீங்கள் யார் என்று உங்களுக்கு தெரியாவிட்டால், நீங்கள் யார் என்று நினைக்கிறீர்களோ அப்படித்தான் உங்கள் வாழ்க்கையை அமைத்து கொள்ள முயற்சி செய்வீர்கள். உண்மையில் நீங்கள் யார் என்றால், யாராக பிறந்திருக்கிறீர்கள் என்றால், இந்த உலகத்தை சுதந்தரிப்பதற்காகத்தான் நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள். உலகத்தை சுதந்தரிப்பான் என்கிற வாக்குத்தத்தம் ஆபிரகாமுக்கு மட்டுமாக கொடுக்கப்பட்டதா? இல்லை, உங்களுக்கும் தான் கொடுக்கப்பட்டது. நீங்கள் விசுவாசி என்றால் விசுவாசிகளின் தகப்பன் ஆபிரகாம். அப்படியானால் நீங்கள் ஆபிரகாமின் பிள்ளைகளாகிறீர்கள். அப்படியானால் ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட இந்த வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உரியதுதான். உலகத்தை சுதந்தரிப்பான் என்றால் என்னவென்றால் உலகத்தை ஆண்டு கொள்ளுதல். உலகமானது உங்களுடைய கட்டுப்பாட்டின் கீழ் இயங்க வேண்டும். அதுதான் ஆளுகை, அதுதான் உலகத்தை சுதந்தரித்தல். இயேசு கிறிஸ்து ஆபிரகாமின் கொடுக்கப்பட்ட இந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதற்காக அவர் உலகத்தை ஜெயித்தார். அப்படியே நீங்களும் இந்த உலகத்தை ஜெயித்து விடுங்கள். நீங்கள் எதற்காக பிறந்திருக்கிறீர்கள் என்றால் இந்த உலகத்தை சுதந்திரிப்பதற்காகத்தான் நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள். ஆமேன்.